வரும் பதினேழாம் தேதி மாலை ஆறு மணியுடன் நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரம் முடிவடைய உள்ள நிலையில் கோவையில் அனைத்து கட்சியினரும் தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் நேற்று இரவு பத்து மணிக்கு மேல் பிரச்சாரம் செய்யக்கூடாது என்ற தேர்தல் விதியை மீறி கோவையில் பாஜகவினர் ஆவாரம்பாளையம் பகுதியில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருந்தது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அதை தட்டி கேட்க சென்ற திமுகவினரை பாஜகவினர் தாக்கிய சம்பவம் அரசியல் களத்தில் பலத்த கண்டனங்களை பெற்று வருகிறது. இதுகுறித்து திமுகவினர் தெரிவிக்கையில், மாநகராட்சிக்குட்பட்ட வார்டு இருபத்தி எட்டு ஆவாரம்பாளையம் பகுதியில் தேர்தல் நடத்தை விதிகளை மீறி நேற்று பத்து நாற்பது மணிக்கு பாஜகவினர் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த பொழுது தேர்தல் பிரச்சார விதிமீறல்களை சுட்டிக்காட்டி அப்பகுதி திமுகவினர் காவல்துறையினரிடம் முறையிட்டுள்ளனர். அப்போது அங்கு வந்த பாஜகவினர் திமுக மற்றும் கூட்டணி கட்சியினரை தாக்கியுள்ளனர். தாக்குதலில் ஜோதிபாசு, மோகன் ராஜி, குணசேகரன், செல்லப்பா, சேகர், சதீஷ், ரங்கநாதன் உள்ளிட்ட திமுக மற்றும் தோழமை கட்சி தொண்டர்களுக்கு காயம் ஏற்பட்டது. அடிதடி குறித்து தீவிர விசாரணை மேற்கொண்ட போலீசார் காயமடைந்தவர்களை ஆம்புலன்ஸ் மூலம் kovai அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர் என்று திமுக தரப்பு தெரிவித்துள்ளது. மேலும் தேர்தல் விதிப்படி பத்து மணிக்கு மேல் வேட்பாளர்கள் மைக்கில் பேசக்கூடாது என்ற விதிமுறை இருந்து வரும் நிலையில் நேற்று இரவு பத்து மணிக்கு மேல் அண்ணாமலை ஒரு வாகனத்தில் கை கூப்பி வலம் வந்ததும் அவரை ஆதரித்த அவர்களது தொண்டர்கள் மைக்கில் தாமரை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று பிரச்சாரம் செய்ததும் ஒரு வகை பிரச்சாரமே என்று குற்றம் சாட்டிய திமுகவினர்
அன்புக்கு நன்றி, அன்புக்கு நன்றி, மறந்துடாதீங்க, அன்புக்கு நன்றி. இதே ஆர்வத்துடன் பத்தொன்பதாம் தேதி நம்ம வந்து வாக்களிக்க வேண்டிய சின்னம் தாமரை.
அண்ணாமலை மீது தேர்தல் ஆணையம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்துள்ளனர். அண்ணாமலை தேர்தலில் நிற்கும் போதே அடாவடியாக ஆதிக்க வெறியுடன் விதிமுறைகளை மீறுகின்றார். தினமும் அனுமதிக்கப்பட்ட நேரத்தை மீறிதான் பாஜகவினர் பிரச்சாரம் மேற்கொள்கின்றனர். கோவையில் எத்தனையோ தேர்தல் நடந்துள்ளது, ஆனால் இப்படி அடாவடியாக யாரும் நடந்து கொண்டதில்லை. எனவே தேர்தல் ஆணையமும் காவல்துறையும் அண்ணாமலை மீது உரிய வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்துள்ளனர்.